சிறுவர் உலகம் செய்தவர். அதில் சிறுவர் உலகத்தில் வரும் ஆக்கங்களை பார்க்கும்போது எனக்கும் அவா ஏற்பட்டது. நானும் எழுத வேண்டும், எனக்கு என்னுடைய பெயரும் செல்ல வேண்டும், உண்மையிலேயே பெயர் வர வேண்டும் என்று ஒரு அவா.
சிறு வயதில்.
அப்போ சிறு வயதிலேயே. அப்போ தரம் ஐந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு என்று நினைக்க அப்பொழுதுதான் பத்திரிகையில் எழுதினேன். ஊரார் அனைவரிடம் கைதட்டல்கள் பெற்றேன் நான். ஊரில் அப்பொழுதுதான் நான் நான் நினைத்தேன் நான் தான் எழுதியிருக்க வேண்டும் என்று நினைத்தேன்.
அந்த வரவேற்பு உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும்.
வந்து சக்தி ஆனந்தி அக்காவை இந்த இடத்தில் மெய்சிலிருக்க நினைவு கூறுகிறேன். அந்த ஆனந்தி அக்கா எனக்கு அந்த இடத்தில் சிறுவர் உலகத்தில் அந்த ஐம்பது சத நாணயம் என்ற ஒரு சிறிய கட்டுரை அதை எழுத இடம் தராமல் இருந்தால், பிரசுரமாக அம்மல் இருந்திருந்தால் இன்று நான் தமிழும் கற்பித்திருக்க மாட்டேன், தமிழ் பக்கம் தலை சாய்த்து வைத்திருக்க மாட்டேன்.
இது தவிர உங்களுடைய ஆசான்கள், தமிழ் ஆசான்கள், தமிழ் கற்பித்தவர்கள்.
நான் தமிழ் கற்பித்தவர்கள் சாதாரண நேரத்தில் சையது முகமது மௌலவி என்றொருவர் எங்களுக்கு தமிழ் கற்பித்தவர். பிறகு நான் உயர்தரம் சுயமாக நான் கற்றேன். நான் உயர்தரம் கற்பிக்கும் போது எங்கள் பாடசாலையில் உயர்தரத்துக்கு தமிழ் ஆசிரியர் இல்லை.
ஆஹா.
என்னுடைய சுய முயற்சியின் மூலமாகவே தமிழ் உயர்தரத்தில் தமிழ் கற்று நான் சித்தி அடைந்தேன். அதுக்கு பிறகு அதாவது பிரத்யேகமாக பேராதனை பல்கலைக்கழகத்தில் பிரத்யேகமாக கலை முதற்தேர்வு பரீட்சையிலும் தமிழை ஒரு பாடமாக எடுத்தேன். என்னுடைய மானசீக குருநாதராக நான் கொள்ளக்கூடியவர் வித்துவான் எம் ஏ ரஹ்மான் அவர்கள். தபால் மூலமாக அவருடைய நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். என்னுடைய மரபு கவிதைகளை அவர் ஏற்றி போற்றினார். அவர் என்னுடைய கவிதைகளுக்கு அவர் சிறந்த முறையில் கலிப்பாவிலே நல்ல கவிதைகளை எனக்கு எழுதியிருக்கிறார். எனக்கு அது பெரும் சக்தியாக மாறுகிறது.
ஆம்.
அதே மாதிரி திக்வலை சஃப்வான் என்ற ஒரு கவிஞர் இருக்கிறார். அதே மாதிரி மறைந்த மரபும் எம் எச் எம் கவிஞர் எம் எச் எம் ஷம்ஸ் வெள்ளி சிறகடிக்கும் வெண்புறாவை என்ற பாடலை தொகுத்தவர், அவரும் உதவி செய்திருக்கிறார்கள்.
இது தவிர உங்களுக்கு இந்த புது மரபு கவியோ கவிதையில், சங்க இலக்கியங்களில், பழந்தமிழ் ஆஹ் பாக்களில் ஈடுபாடுள்ளவர்களோடான தொடர்பு எப்படி இருக்கிறது?
அதாவது காவியக்கோ இரட்டை புலவர் காவியக்கோ ஜின்னா ஷெரீஃபுத்தீன் அவர்களுடைய மஹிஜபின் காவியத்தின் அந்த காவியத்தை நான் படித்திருக்கேன். அதே மாதிரி மானா மக்கீல் இந்தியாவிலிருந்து நிறைய பேர் என்னுடைய வலைப்பூவை பார்த்து என்னுடைய கவிதைகளை பார்த்து நிறைய புலவர் இளங்கோ போன்றவர்கள், கண்ணன் அண்ணா கண்ணன் போன்றவர்கள் என்னுடைய நிறைய தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தமிழில் அவர்கள் மகா வித்துவான்கள், வித்துவ சிரோன்மணிகள். அவர்களுடைய தொடர்பு எனக்கு மகா பலமாக இருக்கிறது.
தமிழில் உங்களுக்கு இருக்கும் ஆர்வம், உங்களுடைய மாணாக்கரும் அத்தகு புலமை பெற வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் இன்றைய பாலர் வகுப்பில் இருந்து கூட நன்கு கற்பிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இலக்கண இலக்கிய தெளிவோடு இருந்தால்தான் சிறந்த படைப்புகளை தர வேண்டும் என்கின்ற உங்களுடைய உயரிய நோக்கினை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரம் உங்களிடமிருந்து இன்னும் பல வெளியீடுகள், அவை இலக்கண நூல்களாக இருக்கட்டும், தொகுப்புகளாக இருக்கட்டும், சஞ்சிகளாக இருக்கட்டும், கவிதைகளாக இருக்கட்டும், நிறையவே வெளிவர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த இடத்தில் முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, என்னோட பெற்றோர் மகா கஷ்டத்துக்கு மத்தியிலையும் துன்பத்துக்கு மத்தியிலும் என்னுடைய பெற்றோர், அதாவது என்னுடைய தகப்பன் மஜீத் முகமது இஸ்மாயில், தாயார் ஹுசைனா சொல்லக்கூடிய பீபி ஜசீமா, என்னுடைய தகப்பனார், என்னுடைய பெற்றோர் எனக்கு மிகவும் உந்து சக்தியாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய அதாவது கஷ்டத்துக்கு மத்தியிலும் அவர்கள் படிப்பித்ததனால் தான் நான் இந்த நிலைக்கு ஏதேனும் உயர்ந்திருக்கிறேன் என்று அது அவ்வளவு பெரிதாக தன்னைத்தான் புகழ்ந்து கொள்ளவில்லை, தன்னைத்தான் புகழ்ந்து கொள்ளவில்லை. அதாவது அவர்கள் எனக்கு உந்து சக்தியாக இருந்ததுதான் இதற்கு மூல காரணமாக இருந்தது என்று எல்லாத்திலும் மேலாக நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று அடையாளம் பகுதிக்கு நாம் அழைத்து வந்திருந்த அதிதி கலைமகன் பைரூஸ். அடையாளத்துக்கு விடை கொடுத்துவிட்டு அடுத்த அம்சத்துக்கு செல்வோம் ஒரு இடைவேளையை தொடர்ந்து.
புத்துணர்ச்சி இடைவெளி.